சமையல் ஒரு அருமையான சுண்டக்காய் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது மீன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுருந்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேணாம். கடுகு சோம்பு பொரிய ஆரம்பிக்கவும் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதாவது ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயமும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டும் உரிச்சு வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம் அப்படியே. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காய் நச்சு வச்சுருக்கிறேன் கல்லில் போட்டு, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து இதுவும் நல்லா வதங்கணும். அப்போ தான் கசப்பு இருக்காது குழம்பு. இப்போ இதில் மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து குழம்புத்தூள் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்க்குறேன். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். பொடி சேர்த்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு மூணு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும் தக்காளி. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். இப்போ இதில் மூணுலேருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாம். இந்த சோம்பு தான் உங்களுக்கு அந்த மீன் குழம்பு மாதிரியே ஃப்ளேவர் கொடுக்கும். அதை நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் விட்டு வந்துருச்சு. இந்த நேரத்தில் தேங்காய் வந்து அரைச்சதை சேர்த்துக்கலாம். மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா அப்படியே அந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். அந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அவ்வளோதான், சூப்பரான சுண்டக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் விருப்பம் இருந்தால் நீங்கள் முருங்கைக்காய் கத்திரிக்காய் கூட போட்டுக்கலாம். அப்படியே மீன் குழம்பு சாப்பிட்ட டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். ஸோ நார்மலான டேஸில் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இது கூடவே நீங்கள் ஒரு முட்டை கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ நான் அன்றைக்கி வந்து வெறும் சுண்டக்காய் மட்டும்தான் சேர்த்து பண்ணியிருக்கேன். சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறதா சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.